ஸ்ரீ குருபியோ நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரிய புராணத்தில் திருநாவுக்கரசருடைய சரித்திரத்தில் அப்பூதி அடிகளுடைய கதையை பார்த்துட்டு இருக்கோம். திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வீட்டுக்கு வந்திருக்கார். அவர் வந்தது திருநாவுக்கரசர் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சின்ற உடனே அப்பூதி அடிகள், அவரோட மனைவி, அவரோட குழந்தைகள் எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுறா. சின்ன குழந்தையிலேருந்தே அவளை குருநாதர் மேலே அவ்வளோ பக்தியாக வளர்த்துருக்கா. அவள் அப்பாவும் அம்மாவும் திருநாவுக்கரசரை பற்றி சொல்லியே வளர்த்துருக்கிறதுனால இந்த குழந்தைய பெரியவனை கூப்பிட்டு சொல்கிறார், சுவாமி தாத்தா வந்திருக்காருப்பா, அதனால் போய் இலை பறிச்சுன்னு வா அவருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சாது சேவைக்காக இதுவும் சந்தோஷமாக கிளம்பி போகிறது. ஒரு அருவா எடுத்துட்டு கொல்லை பக்கம் போகிறான். அந்த காலத்தில் இவர் செல்வந்தர்னு சொல்லிட்டேன் இல்லையா, பெரிய வீடு, தோட்டம் அதை விட பெருசாக இருக்கும். இந்த சின்ன பையன் அருவாள் எடுத்துட்டு வாழைத்தோப்புக்குள்ளே போயிட்டான். பெரிய வாழை இலையாக பார்த்து அறுக்கலாம்னு போகும்போது அங்கே ஒரு பாம்பு அந்த இலை நிறத்துக்கே இருந்துட்டு சுற்றின்னு இருந்திருக்கு. அது அப்படியே இவன் மேலே விழுந்து இவனோட கையில் சுற்றிண்டு ஒரு கொத்து கொத்திடுது. கொத்தின உடனே அந்த பையனுக்கு உடம்பெல்லாம் சூடு ஏறி போய் விஷம் பரவுறது. இந்த இடத்துல சேக்கிழார் சொல்கிறார், அந்த விஷம் உடம்புல பரவுறதை விட வேகமாக அந்த இலையை கொண்டு வந்து இவாள்கிட்ட கொடுத்துடணும்னு நினச்சானாம். அந்த சாது சேவை தடப்படக்கூடாதுன்னு அந்த குழந்தை அந்த நிமிஷத்தில் அப்படி யோசிச்சிருக்கான்னா இவருடைய பக்தி எப்படி இருந்திருக்கும், இந்த அம்மா அப்பா எப்படி அந்த குழந்தைக்கு பக்தியை கொடுத்து வளர்த்துருப்பா. இந்த இலையை கொடுத்துட்டு சாகணும்னு நினச்சி விஷத்தை விட வேகமாக ஓடி வந்தானாம். கால் தடுமாறுறது, வாய் பிறல்றது, கண்ணு சொருகிறது, உடம்பெல்லாம் விஷம் பரவுறது. அப்படியே தள்ளாடிண்டே ஓடி வந்து அம்மான்னு கூட சொல்ல முடியல. அவள் அம்மாட்ட அந்த இலையை கொடுக்கும்போதே அப்படியே கீழே விழுந்துட்டான். அவன் மடியிலே விழுந்துட்டான். கதறிட்டாள் அவன் அம்மா. ஆனால் இது பெரிய வாசலில் உட்காந்துட்டு இருக்கார் நம்ம திருநாவுக்கரசர். உள்ளுக்குள்ளே இவங்க நடக்கிறது எதுவுமே திருநாவுக்கரசருக்கு தெரியாது. இவ கையில் இருக்கிற காயத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டா பாம்பு கொத்திடுத்துன்னு. அவரும் ஓடி வந்துட்டார். அப்பூதி அடிகளும் பார்த்த உடனே குழந்தை கடிச்சிடுத்து. அவன் மூச்சே இல்லை, அவன் நின்று போச்சு, உடம்பெல்லாம் நீளம் பாஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த நிமிஷம் இவா இதை எதையுமே காமிச்சிக்காம, இது பாசம் இல்லாத தனமோ இல்லை பைத்தியக்காரத்தனமோ இல்லை. வாசலில் குருநாதர் உட்காந்துட்டு இருக்கார், அவருக்கு சாப்பாடு போடணுங்கிறது, அவருக்கு பிக்ஷை இன்னைக்கு போடணுங்கிறது இவ வாக்கு கொடுத்துட்டா. அதுவும் இல்லாமல் இது வாக்கு கொடுத்ததுங்கிறத விட இன்னொரு தடவை இவர் கிடைப்பாரான்னு தெரியாது. ஊர் ஊராக எல்லா ஊருக்கும் போயின்னு இருக்கவர் நம்ம திருநாவுக்கரசர். இன்றைக்கி இவரை சாப்பாடு போட விடாமல் அதை பண்ணிட்டோன்னா அது ஒரு மிகப்பெரிய பாவமாகவும் ஆகிடும். அதே நேரத்தில் இப்படி ஒரு பாக்கியம் திரும்ப கிடைக்காதேன்னு இவ நினச்சதுனால அப்படியே என்ன பண்ணினார், அந்த குழந்தைய ஒரு பாயில் சுற்றி அந்த கொல்லை பக்கமே வச்சுட்டு சமையலெல்லாம் ரெடி ஆகிடுத்து அப்படியே துக்கத்தை அடக்கிண்டு எதுவுமே நடக்காத மாதிரி வாசலில் வந்து திருநாவுக்கரசரை உள்ளே கூப்பிட்டு பாத பூஜையெல்லாம் பண்ணி இலைய தலவாழை இலையை போட்டு இந்த இடத்துல சேக்கிழார் சொல்கிறார், எந்த இலையை போட்டான்னா அந்த பையன் கொண்டு வந்து கொடுத்த இந்த சம்பவம் நடக்கிறதுக்கே காரணமாக இருந்த இனி அந்த பையனை வாழ வைக்க முடியாத அந்த வாழை இலையை தூக்கி போட்டு சாப்பாடெல்லாம் பரமாறினாலாம். இப்படி அந்த வாழவே இல்லை, வாழை கொடுத்து வைக்காத அந்த வாழை இலையை போட்டார்னு இந்த இடத்த குறிப்பிட்டு சொல்கிறார் சேக்கிழார்.
இப்படி உபச்சாரம் பண்ணி வாங்கோ சாப்பிடன்னு கூப்பிட்ட உடனே அவர் வந்து உட்காந்து உடனே உட்காந்து அப்படியே சாப்பிட்றவா இல்லை. சாப்பிட்றதுக்கு முன்னாடி திருநாவுக்கரசர் சுவாமியை தியானம் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் விபூதி கொடுப்பார். விபூதி கொடுத்துட்டு அதுக்கு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட உட்காருவார். அப்படி விபூதி கொடுக்கறதுக்கு எல்லாரையும் கூப்பிடுறார். அங்கே வர கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் விபூதி கொடுத்துட்டார். சின்ன பையன் இருக்கான் கொடுத்துட்டார். பெரிய பையன் எங்கே அப்படின்னு கேட்குறார். உடனே இந்த இடத்துல அழகான வார்த்தை சொல்கிறார் அப்பூதி அடிகள். அவர் பொய் சொல்ல மாட்டார், உண்மையை மட்டும்தான் பேசுவார் அப்பூதி அடிகள். இந்த இடத்துல ரெண்டும் இல்லாமல் அழகாக பேசணும். அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் மரணம் நடந்துடுத்துனா யாருமே இருக்கட்டும், மரணம் நடந்த வீட்டில் சாப்பிட மாட்டா. எல்லா காரியத்தை முடிச்சதுக்கப்புறம் தான் சாப்பிடுவா யாராக இருந்தாலுமே. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி வந்தவர் சாப்பிடுவார், அது பங்கப்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக இவர் எப்படி அதை சொல்கிறாருன்னா, அவன் இங்கு இப்போது உதவான் அப்படிங்கிறார். ரெண்டும் இல்லாமல் சொல்கிறார். இவருக்கு வந்து இதை கேட்ட உடனே கொஞ்சம் ஒரு தடுமாற்றமாக இருக்குது. யாருக்கு? நம்ம திருநாவுக்கரசருக்கு. அவருக்கு தடுமாற்றமே இல்லை, திருநாவுக்கரசருக்கு ஒரு மாதிரி சிரமமாக இருக்குது. இது என்ன, இது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை மாதிரி இல்லையே, இங்கு இப்போது உதவானா, கேட்கும்போதே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறார் திருநாவுக்கரசர். உடனே திருநாவுக்கரசர், நீ ஒழுங்காக உண்மையை உள்ளத்தை சொல்லு அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இது ஒரு வார்த்தையே தப்பாயிடும் இல்லையா? உள்ளத்தை சொல்லுன்னா அப்போ பொய் சொன்னார்னு அர்த்தமாயிடும். ஸோ அவர் என்ன சொல்கிறார், மெய் விரித்து உரையும் அப்படிங்கிறார். அந்த உண்மையை தான் நீ சொல்கிற, ஆனால் அதை விரித்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லு அப்படிங்கிறார். இப்படி சொன்ன உடனே அந்த அம்மா விசும்பி அழ ஆரம்பிச்சு. ஏன்னா அவளால் துக்கத்தை அடக்கிக்கவே முடியல. அப்படி அழுத உடனே அதுக்கு மேலே அவரால் எதுவும் பண்ணாமல் இருக்க முடியல, சொல்லாமல் இருக்க முடியல. அப்போது அடிகள் அப்படியே நேராக சொல்லிடுறார், என்னுடைய பையன் வந்து அருவாள் எடுத்துன்னு இது பண்ண போனால் பாம்பு கடிச்சு இறந்தே போயிட்டான், அவனை சுற்றி வச்சுருக்கேன்னொடனே அந்த அம்மா ஓன்னு அழறா. என்னப்பா இது, இப்படிப்பட்ட ஒரு வீட்டில் இப்படி நடந்திருக்கு, இப்படி காமிச்சுக்காமல் எனக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறேன், நான் சாப்பிடுவேனா இங்கே, இங்கே எனக்கு இங்கே என்ன அன்பு இல்லையா, எனக்கு அன்பு இல்லையா அந்த குழந்தை மேலே, அந்த குழந்தை இல்லாமல் நான் எப்படி சாப்பிட முடியும், இந்த பரமேஸ்வரன் தான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும், நீங்கள் எப்படி பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட பேசலை, தூக்கிட்டு ஓடுறார். உடனே பக்கத்தில் சிவன் கோவிலுக்கு, எங்கே நம்ம திங்களூர் சிவபெருமான் கோவிலுக்கு ஓடுறார். விஷயம் கேள்விப்பட்டு ஊர் ஜனங்கள் எல்லாருமே அங்கே ஓடி வரா. இந்த பதிகம் ஒன்று அங்கே பாடுறார். இந்த பதிகத்தில் ஒரு வார்த்தை கூட இந்த குழந்தைய பாம்பு கடிச்சிருத்து நீ காப்பாற்று பரமேஸ்வரான்னு ஒரு வார்த்தை கூட பாடலை. இந்த பதிகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று கோலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கோலாம் உயரும் மதி சூடுவர், ஒன்று கோலாம் இடுவென் தலை கையது, ஒன்று கோலாம் அவர் ஊர்வது தானே. பதிகத்தில் கடைசி வரைக்கும் எது உத்தமமோ அதை பண்ணுங்கிறார். அதை உயிர் கொடு, அந்த குழந்தையை காப்பாற்று, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஒன்று கொலாம் அவர் சிந்தை அப்படின்னா சிவபெருமானுக்கு ஒரே எண்ணம் தானா, பக்தனை காப்பாற்றணும், அது மட்டும்தான். இதை தவிர சுவாமிக்கு மனசு பூரா பக்தன் மேலே தான் இருக்கும். அவர் தலையில் அணிஞ்சின்னு இருக்கிற பிறை ஒன்று தான், அவர் கையில் இருக்கிற பிக்ஷா பாத்திரம் ஒன்று தான், அவர்கிட்ட இருக்கிற ரிஷபம் அற்புதமான ரிஷபம் அதுவும் ஒன்று தான். அதாவது 1 2 3ன்னு வரிசைப்படுத்தி பாடுறார்.
இரண்டு கோலாம் இமையோர் தொழு பாதம், இரண்டு கோலாம் இளங்கும் குழை பெண்ணான், இரண்டு கோலாம் உருவம் சிறுமான் மழு, இரண்டு கோலாம் அவர் எய்தினதாமே. தேவர்கள் தொழக்கூடிய அந்த பாதம் ரெண்டு பாதம், ரெண்டு பாதங்கள் இருக்கியா, அதே மாதிரி அம்மை அப்பனா இரண்டாக காட்சி கொடுக்குறார். அது மாதிரி சிவபெருமான் ஒரு காதில் தோடும் ஒரு காதில் குழையும் போட்டுருப்பார். ஒரு கையில் மழு, இன்னொன்று மான் வச்சுருப்பார். ரெண்டுங்கிற இதுக்கு சுவாமிகிட்ட என்னெல்லாம் இருக்குங்கிறத பற்றி வர்ணிக்கிறார். மூன்று கோலாம் அவர் கண்ணுதலாவன, மூன்று கோலாம் சூலத்தின் மொயிலை, மூன்று கோலாம் கணை கையதுவில் நான், மூன்று கோலாம் புறம் எய்தனதாமே. சிவபெருமானுக்கு மூன்று கண். திரிசூலத்தில் மூன்று சூலம், சூலத்தில் வந்து மூணு இருக்கும். வில்வ தளத்தில் மூணு இருக்கும். கையில் இருக்கக்கூடிய ஆயுதமும் மூணு அப்படின்னு சொல்கிறார். நாலு கோலாம் அவர் தம் முகமாவன, நாலு கோலாம் சலனம் முதல் தோற்றமும், நாலு கோலாம் அவர் ஊர்த்தியின் பாதங்கள், நாலு கோலாம் மறை பாடினதாமே. நான்கு திக்குக்கும் சிவபெருமானுக்கு நான்கு முகங்கள் இருக்குது. நாலு விதமான சிருஷ்டி பண்ணுறார் சிவபெருமான். சிவபெருமான் ஏறக்கூடிய ரிஷப வாகனத்துக்கு கால்கள் நாலு. ரிஷபத்துக்கு அந்த நாலு காலும் நாலு வேதமா. சிவபெருமானை அடையறதுக்கான மார்க்கமும் நாலு. அஞ்சு கோலாம் அவராடரவின் படம், அஞ்சு கோலாம் அவர் வெள்புலனாவன, அஞ்சு கோலாம் அவர் காயப்பட்டான் கனை, அஞ்சு கோலாம் அவர் ஆடினதாமே. பரமேஸ்வரனுடைய நாகாபரணம் அஞ்சு தலை பாம்பு. அவர் அஞ்சு புலன்களையும் அடக்கினவர். பஞ்சபானங்களுடைய மன்மதனை எரிச்சார் பரமேஸ்வரன். பஞ்சகவ்ய அபிஷேகத்தை உவந்து ஏற்றுக்கக்கூடியவர். ஆறு கோலாம் அவர் அங்கம் படைத்தன, ஆறு கோலாம் அவர் தம் மகனார் முகம், ஆறு கோலாம் அவர் தார்மிசை வண்டின் கால், ஆறு கோலாம் சுவை ஆக்கினதாமே. வேதத்தினுடைய அங்கங்கள் ஆறு. அந்த ஆறையும் படைச்சவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய குழந்தை முருகனுக்கும் ஆறு முகங்கள். சிவபெருமான் கழுத்தில் அணிஞ்சிருக்கக்கூடிய மாலையில் ஒரு வண்டு வந்து உட்காருமா. அந்த வண்டுக்கு ஆறு கால்கள் உடைய வண்டாம். அதே மாதிரி சுவைகள் ஆறு சுவைகளை கொடுத்தவர் சிவபெருமான். ஏழு கோலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கோலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கோலாம் ஆளும் உலகங்கள், ஏழு கோலாம் இசை ஆக்கினதாமே.
பிறவிகள் 7 வகை, சமுத்திரங்கள் 7, 7 உலகங்கள் மொத்தம் ஈரேழு 14 லோகங்கள்னு மொத்தம் 14 லோகங்கள். அதில் மேலே 7 லோகம், கீழே 7 லோகம். அப்புறம் இசையில் சரிகம பதனி 7, இப்போ சப்தஸ்வரங்கள். அப்போது இது அத்தனையும் படைச்சவர் பரமேஸ்வரன் அப்படின்னு பாடுறார்.
8 கோலாம் அவர் ஈரில் பெருங்குணம், 8 கோலாம் அவர் சூடும் இன மலர், 8 கோலாம் தோள் இணையாவன, 8 கோலாம் திசை ஆக்கினதாமே.
8 விதமான குணங்களை உடையவர். சுதந்திரமாக இருக்கிறது, பரிசுத்தமாக இருக்கிறது, பந்த பாசங்களில் கட்டுப்படாமல் இருக்கிறது, ஆனாலும் அளவில்லாத கருணையோடு இருக்கிறது, பூர்ண ஞானத்தோடு இருக்கக்கூடியவர், அளவில்லாத இன்பத்தோடு எப்போதும் இருக்கக்கூடியவர், ஆற்றல் மிகுந்தவர், அருள் மிகுந்தவர். 8 கரங்களை உடையவர்.
9 போல் அவர் வாசல் வகுத்தன, 9 போல் அவர் மார்பினில் நூலிழை, 9 போல் அவர் கோல குழற்சடை, 9 போல் அவர் பாரிடம் தானே.
மனுஷ சரீரத்தை நவதுவாரங்கள் வச்சு 9 துவாரங்கள் கொண்ட சரீரமாக படைச்சவர் சிவபெருமான் தான். நூலிழைனா பூணல், அவர் 9 நூலிழை கொண்ட பூணலை மார்பில் போட்டுருக்காராம். 9 விதமான ஜடாபாரம் வந்து அவருக்கு தலையை பிரித்தா 9 விதமான ஜடாபாரம் இருக்குமா. 9 விதமான புதுமையான உலகங்களை படைச்சிருக்கார். நவங்கிற வார்த்தைக்கு புதுமைன்னு ஒரு அர்த்தமும் இருக்குது.
10 கோலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல், 10 கோலாம் எயிரும் நெறிந்து உக்கண், 10 கோலாம் அவர் காயப்பட்டாந்தலை, 10 கோலாம் அடியார் செய்கை தானே.
இவர்கிட்ட 10 தலை கொண்ட பாம்பு இருக்குமா. 10 தலை கொண்ட ராவணன் இவர்கிட்ட அபச்சாரப்பட்டானா. 10 விதமான குணங்கள் சாதுக்களுக்கு இருக்குமா. யாருக்குன்னா சிவபெருமான் மேலே பக்தி வந்துருதுன்னா 10 விதமான குணங்கள் நம்ம கிட்ட தெரியும். அது என்னென்னா, சிவபெருமானை நினைக்கும் போது பக்தினால கண்ணீர் வரும், மெய் சிலிர்த்து போகுமா, உதடுகள் பிதுக்கிண்டு சமயத்தில் திடீர்னு படபடப்பு வருமா, பேச முடியாமல் போய் தொண்டை அடைச்சி ஒரு தழுதழுத்த நிலைக்கு போகக்கூடிய வார்த்தைகள் வர எழ முடியாத ஒரு நிலைக்கு போயிடுவோமா. இது 10 விதமான குணங்களாம். இப்படி பதிகத்தை பாடி முடிக்கிறார். இந்த பதிகத்தில் காப்பாத்துங்கோன்னு ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லலை. ஆனாலும் பரமேஸ்வரன் சும்மா இருப்பாரா? பதிகம் முடியும் போதே விஷம் மலமளமலன்னு இறங்கி அந்த குழந்தை தூக்கத்திலிருந்து எழுந்த மாதிரி எழுந்துட்டான். இதை ஊர் ஜனங்களுக்கு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்ததே தவிர குரு மேலே அவ்வளவு நம்பிக்கை அப்பூதி அடிகளுக்கு இருந்தது. ஒரு கால் அப்பூதி அடிகள் இப்படி கூட நினச்சிருக்கலாம், குழந்தை அந்த உயிர் போகிற கட்டத்தில் கூட இலையை கொண்டு வந்து கொடுத்தான், அவனுடைய தியாகத்துக்காக சுவாமிக்கு வந்து தன்னுடைய குருநாதருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இவன் வந்து இல்லைங்கிற விஷயத்த சொல்லணும்னு நினச்சி கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதே மாதிரி குருநாதர் இருக்கார், அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கவலை, என்ன நடந்தாலும் சரி, என்னென்னமோ ஆச்சரியங்கள் பண்ணிட்டு இருக்கார் சிவபெருமான் குருநாதர் கிட்டக்க, குருநாதர் உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் கிட்ட. அப்படி இருக்கும்போது இவருடைய குரு பக்தியே அது அவரை அந்த குழந்தையை காப்பாற்றுங்கிற தைரியத்தில் கூட அப்பூதி அடிகள் இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு நடக்கும்போது அப்பூதி அடிகள் மனசில் ஒன்று ஓடிட்டு இருந்ததுன்னா என்னென்னா, இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் இவர் பாட்டுக்கு கோவிலேருந்து எங்கேயாவது சரிப்பா உன் குழந்தை திரும்பி வந்துட்டான், சரியாக போச்சு, நான் இங்கேருந்து கிளம்புறேன்ட்டு கிளம்பிடுவாரோ. ஏன்னா சாதுக்களை வந்து நீங்கள் வந்து தான் ஆகணும்னு நம்ம கம்பல் பண்ண முடியாது. நம்ம அன்புனால நம்ம சாதாரணமாக இருக்கிறவாளை வேணால் கம்பல் பண்ணலாமே தவிர மகான்களை வந்து நீங்கள் என் கூட இருந்து தான் ஆகணும்லாம் சொல்ல முடியாது. அதனால் இவர் எங்கேயாவது இங்கேருந்து கிளம்பிட போகிறாரோன்னு பயந்துட்டே இருந்தாராம். சாப்பிட வச்சுட்டு தான் இவர் அனுப்புகிறோம்னு நினச்சிட்டு இருந்தாராம் அப்பூதி அடிகள். ஆனால் திருநாவுக்கரசர் அங்கேருந்து கிளம்பலை. சந்தோஷமாக அவள் கூடவே இருந்து வீட்டுக்கு வந்து விபூதி கொடுத்துட்டு பழையபடி அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, ஆனால் சமைச்சு வச்சுருந்த சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சு எல்லாருக்கும் விபூதி கொடுத்துட்டு எல்லாரோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு ஆகணும் நான் சொல்லிட்டு சமபந்தி போஜனம், குருநாதரோட சேர்ந்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எல்லாருக்குமே. குருநாதரோட சேர்ந்து உட்காந்துக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நம்ம விடவே கூடாது. வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட சமபந்தி போஜனம் அண்ணா உட்காந்துப்பா, நம்ம எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி இங்கே இவரோட சமபந்தி போஜனத்துக்கு அவர் கூப்பிட்றாரு, எல்லாரும் உட்காந்துக்கணும். மனைவி மட்டும் பரமாறுறா, இவ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றா. இதெல்லாம் முடிஞ்ச உடனே அப்பூதி அடிகள் அன்பாக கேட்டுக்கிறார், விண்ணப்பிச்சுக்கிறார், நீங்கள் கொஞ்ச காலம் எங்களோட இருக்கணும் அப்படின்னு. உடனே சரின்னு சொல்லிட்டார் திருநாவுக்கரசர். இவரோட அன்புக்கு கட்டுப்பட்டு அங்கேயே சில காலம் இருந்தார் திருநாவுக்கரசர். இந்த பதிகத்தை பக்தியோட யார் படித்தாலும் எந்த விதமான விஷம் உடம்புல இருந்தாலும் அது இறங்கிடும். இன்றைக்கும் நிறையா பேர் இந்த பதிகத்தை பாடி உடம்புல இருக்கிற விஷத்தை முறிக்கிறதுக்கான ஒரு பதிகமாக இருந்திருக்குங்கிறத இன்றைக்கும் ரெமடியை பார்க்குறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா சரித்திரங்கள் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சரித்திரத்தை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம். நன்றி.